தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். அதற்காகத்தான் இந்த நடைபயணம், தமிழக மக்களுடைய மீட்பு, உரிமைகள் மீட்பு பயணம். இந்த பயணத்தை மிக சிறப்பாக இவ்வளோ காலமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ திருப்போரூர்ல இருந்து அப்புறம் செங்கல்பட்டு, அப்புறம் உத்தரமேரூர், அப்புறம் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், அதுக்கப்புறம் வந்து மதுரவாயல் பண்ணோம், அப்புறம் அம்பத்தூர் பண்ணோம், கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர், அதுக்கப்புறம் வந்து திருத்தணி, அதுக்கப்புறம் வந்து சோளிங்கர், ராணிப்பேட்டை, வேலூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், திருப்பத்தூர் மன்மதராசா மழையில நிக்க வச்சிட்டார். நல்லா என்ன நம்ம நடக்கிறோம் அவ்வளவுதான். ஆனா எப்போ வேலூர் இருந்தாலும் மழை பெய்யுது, வருது வருது வருது. நடைப்பயணம் நான் எல்லா ஊருக்கும் வர போறேன். நான் வர அவசியம் வருமா, எல்லா ஊருக்கும் நான் நடைப்பயணம் இருக்குதுமா. இப்போ இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த பொதுக்குழுனால இப்போ இந்த ஒரு ரெண்டு நாள் நின்று போச்சு. இது பொதுக்குழு முடிச்சோன்னே திருப்பி வருது நடைப்பயணம். தொடர்ந்து எல்லா ஊருக்கும் வரேன் நான். எல்லா ஊருக்கும், சேலத்துலயோ டெல்டாவோ எல்லா மாவட்டத்துக்கும் நான் அவசியம் வரேன். கன்னியாகுமரி போயிட்டு எல்லாம் கன்னியாகுமரி வரைக்கும் நான் போறேன் நான். அதனால எல்லா ஊருக்கும் நான் அவசியம் வரேன் நான். அதற்கு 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 நீங்க நல்லா ஏற்பாடு பண்ணுங்க. எனக்கு நோ ஒரே ஒரே ஒண்ணு, இந்த நடைப்பயணத்துல நடைப்பயணத்துல என் தம்பிகளுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள். என் தங்கைகள் எப்பவுமே நல்ல டீசெண்டா எப்பவுமே நல்ல சந்தோஷம் இருப்பாங்க. என் தம்பிகள் என்ன பண்ணிடுறான், நடைப்பயணத்துல சைடுல நின்னுக்கிறான். என்னை வந்து பொதுமக்களை பார்க்க விட மாட்டான். ஆர்வமா வர்றான், சத்தம் போடுறான், கொடியை பிடிக்கிறான், எல்லாம் பண்றான். டேய் கொஞ்சோண்டு தள்ளுடா, நான் கொஞ்சம் பொதுமக்களை பார்க்கணும்டானா ஒரு பத்து செகண்ட் தள்ளுவான். அப்புறம் மறுபடியும் முந்தி அடிச்சுக்கிட்டு போறான். எனக்கு வந்து பொதுமக்களை எனக்கு கொஞ்சம் பார்க்கணும், பொதுமக்களும் என்ன பார்க்கணும், எனக்கு பொதுமக்களை பார்த்து ஒரு வணக்கம் வச்சு ஒரு கை நீட்டினா எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா அவ்வளோ ஆயிரக்கணக்கான என் தம்பிகள் என் தங்கைகள் இந்த நடைப்பயணத்துல கலந்துக்கிட்டு என் கூட அவ்வளோ வேகமா நடந்து வந்து அவ்வளோ எழுச்சியா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அத்துணை நிர்வாகிகள் நடத்திய அத்தனை நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நடத்தி நிச்சயமாக போட்டி போட்டுட்டு வந்த இங்கே கூட்டமா நாங்க இதோட அதிகமா கூட்டம் இன்னும் அதிகமா நாங்க செய்வோம்னு அந்த போட்டி நிச்சயமாக ஆரோக்கியமான போட்டியா நான் பார்க்கின்றேன். அந்த வகையில உங்களை எல்லாம் இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்பிக்கையோடு செல்லுங்கள், தைரியமாக செல்லுங்கள். நிச்சயமாக நாளை நமது அந்த நம்பிக்கையோடு நாம் எல்லோரும் செல்வோம்.